எல்லாம் செயல்கூடும் என்னான எம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியில தினமும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த அறிவியலை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு சிறப்பான ஒரு சாதனத்தை பற்றி சிந்திக்க போகிறோம். யாரும் அதிகமாக கண்டுகொள்ளாத ஒரு சாதனம் என்ன அப்படின்னா, திருக்கோவிலுக்கு போகிறோம், சுவாமிக்கு Abhishekam செய்கிறாங்க, அதாவது திருமஞ்சனம் செய்கிறார்கள். அந்த திருமஞ்சனத்தில் என்னென்ன செய்கிறார்கள் என்கின்ற ஒன்றை பார்க்கிறோம். அது அதனுடைய வண்ணத்தை பார்த்து ஓ இதுதான் பண்ணுறாங்க. இப்போ இப்போ வெள்ளம் வெண்மையாக இருக்குன்னா பால், அதே வெண்மையில் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தயிர் என்றெல்லாம் நாம் தெரிந்து கொள்கிறோம். எல்லா அபிஷேகத்திற்கும் முன்னாடி ஒரு ஒரு அபிஷேகத்தை செய்வார்கள். அதற்கு என்ன பெயர் என்று கேட்டால் panjakaviyam என்று பெயர். இது அதிகமாக யாரும் அறிந்திருப்பதில்லை. panjakaviyam என்கின்ற ஒன்று சுவாமிக்கு முதலாவதாக Abhishekam செய்வார்கள். இந்த பஞ்சகவ்யத்திலே என்னென்னலாம் சேர்க்கப்படுகிறது என்று கேட்டால் பால், தயிர், நெய், கோமயம், சாணம் ஆகிய ஐந்து வகையான பசுவிலிருந்து பெறப்படக்கூடிய மங்கள பொருட்கள், ஐந்து வகையான மங்கள பொருட்கள் அதிலே சேர்க்கப்படுகின்றன. சேர்த்து Abhishekam செய்யப்படுகிறது. இந்த பசுவிலிருந்து பெறப்படுகிற அஞ்சு என்பதால் பஞ்ச என்றால் அஞ்சு, panjakaviyam என்று பெயர் வந்தது வடமொழியில. தமிழில் அதுக்கு ஆனைந்து என்று பெயர். ஆனைந்து என்றும் ஆவினில் ஐந்து என்றும் குறிப்பிடுவார்கள். இந்த ஆனைந்து வழிபாட்டிலே பயன்படுத்தப்படுகிறது, அதாவது அபிஷேகத்திலே பயன்படுத்தப்படுவதை தேவாரத்திலே பல இடங்களிலே நம்முடைய பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி என்று சொல்லுகிறார்கள். கா காவி என்கின்ற ஒரு ஒரு பாடலிலே சொல்லுகிற போது ஆனைந்தும் ஆடினான் கண்டாய் என்று சொல்லுகிறார்கள். அப்போ ஆனைந்தை சிவபெருமானே ஆடுகிறார், அதாவது குளித்துக் கொள்கிறார் என்கின்ற வகையில் வருகிறது. இந்த ஆனைந்து ஆன்மீகத்தில் மட்டும் இல்லாமல் இயற்கை வேளாண்மையிலே இயற்கை பூச்சி விரட்டியாக இருக்கிறது. இன்றைக்கு ஏதாவது ஒரு நோய், ஒரு தாவரத்துக்கு நோய் வந்து விட்டால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதற்கு என்று ஒரு மருந்தை தெளித்து பூச்சியை கொல்லுகிறார்களே ஒழிய அந்த பூச்சியை விரட்டுவதில்லை. ஆனால் இந்த ஆனைந்து என்கின்ற ஒன்றை இயற்கை வேளாண்மையிலே பயன்படுத்தினார்கள். அது இயற்கை பூச்சி விரட்டியாக இருந்தது, பூச்சிகளை விரட்டுகிற தன்மை வாய்ந்ததாக இருந்தது. அந்த பூச்சி விரட்டியாக விளங்கக்கூடிய ஒன்றைத்தான், அந்த கிருமி நாசினியாக விளங்குகிற ஒன்றைத்தான் panjakaviyam என்கின்ற வகையிலே வழிபாட்டிலே பயன்படுத்தினார்கள். எப்படி உடம்புக்கு வெளியே இருக்கிற அழுக்குகளை போக்க வேண்டும் என்று சொன்னால் நீர் பயன்படுகிறதோ, அதை போல உள்ளத்திலே உடம்புக்குள்ளே இருக்கிற அழுக்குகள் எல்லாம் போக வேண்டும் என்று சொன்னால் இந்த panjakaviyam போக்கும். அதை சரியாக நாம் ஒரு நாளைக்கு இவ்வளவு ஒரு சிட்டிகை என்கின்ற வகையில் உட்கொள்ளலாம் என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். சரி, இந்த பஞ்சகவ்யத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால் அதற்கு ஒரு வரைமுறையை பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
அதாவது பஞ்சகவியத்தில் அஞ்சு பொருள் சேருதுன்னு சொன்னேன். அதிலே முதலாவதாக பால் ஐந்து மடங்கு சேர்க்க வேண்டும். அதற்கடுத்தாப்பிலே தயிர் மூன்று மடங்கு சேர்க்க வேண்டும். அதற்கடுத்தாப்பிலே நெய் இரண்டு மடங்கு சேர்க்க வேண்டும். அதற்கடுத்தாப்பிலே ஒரு மடங்கு கோமயம் சேர்க்க வேண்டும். பிறகு ஒரு பெருவிரல் அளவு பசுஞ்சாணத்தை சேர்க்க வேண்டும். இதை முறையாக கலந்து உட்கொண்டால் பல நோய்கள் வராமல் காக்க முடியும் என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். ஆயுர்வேதத்திலே நரம்பு தளர்ச்சி என்கின்ற ஒரு உடற்குறைபாட்டிற்கு இந்த பஞ்சகவியத்தை மருந்தாக கொடுக்கிறார்களாம். அது மட்டும் இல்லாமல் காக்காய் வெளிப்பு என்று சொல்லுகிறார்களே, அதாவது நரம்பின் காரணமாக ஒரு பக்கம் இயங்குவது, ஒரு பக்கம் இயங்காமல், ஒரு பக்கம் அதிகமாக இயங்குவது என்கின்ற வகையிலே சுயநினைவை போக்கடித்து உடம்பும் மனமும் ஒரு நிலையில் இல்லாமல் இருக்கிற காக்காய் வலிப்பு என்கின்ற நோய்க்கு இந்த panjakaviyam மருந்தாக அமைகிறது. அதனால்தான் உட்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சரி, அப்போ என்னங்க இப்போ பூரா கணினிமயமாயிருச்சு, இந்த காலத்தில் போய் பஞ்சகவியத்தை சாப்பிடுங்க சாப்பிடுன்னு சொன்னால் எப்படி சாப்பிடுவது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்கே என்று கேட்கலாம். கேட்டால் என்ன பண்ண முடியாது? அதுக்கு நான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் பெரியவர்கள் அப்போதே சொல்லியிருக்கிறார்கள். சுவாமிக்கு Abhishekam செய்வார்களே, Abhishekam சிலைக்கு செய்து அந்த அபிஷேக நீரை நாம் எடுத்துக்கொண்டால் கடவுளின் பெயரால் நாம் எடுத்துக்கொள்ள முடிகிறது. அதனால உடம்பில் இருக்கக்கூடிய நோய் போய்விடுகிறது. இல்லைன்னா அந்த பஞ்ச திருவுருவச் சிலைகளுக்கு பஞ்ச அந்த பஞ்சகவியத்தை Abhishekam பண்ணிட்டு தான் பிறகு பஞ்சாமிர்தம் பால் போன்றவற்றை Abhishekam செய்வார்கள். அப்படி செய்கிற போது அந்த பஞ்சகவியத்தினுடைய மருத்துவத்தன்மை கொஞ்சமாவது அந்த சிலைகளிலே தங்கி இருக்கும். அதை நாம் உட்கொள்கிற போது கட்டாயமாக இந்த நோய்களிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். ஏன் சுவாமிக்கு அந்த சிலைக்கு Abhishekam செய்கிற போது பஞ்சாமிர்தத்துக்கெல்லாம் முன்பாக பஞ்சகவியத்தை செய்கிறார்கள் என்று கேட்டால், கருவறைகள் எப்படி இருக்கும் என்று கேட்டால் பெரும்பான்மையாக குளிர்ச்சியாக இருக்கும். சூரிய ஒளி உள்ளே புகாதவாறு இருக்கும். அப்படி சூரிய ஒளி அதிக உள்ளே புகாதவாறு இருப்பதால் பல கிருமிகள் அங்கே தங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அங்கே சூரிய ஒளி போகாத இடம் தானே. இன்றைக்கும் கூட நம்ம துணியை துவைச்சு காய போட்டோம் அப்படின்னா வெயில் படுகிற இடத்துல போட வேண்டும். அப்படி போட்டால்தான் அதில் இருக்கக்கூடிய நுண் கிருமிகளெல்லாம் போகும் என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த வகையில் திருக்கோவில் கருவறைக்குள் சூரிய ஒளி போவதற்கு வாய்ப்பில்லை. அதன் காரணமாக ஏதாவது சூ சிறிய நுண் கிருமிகள் அங்கே நீர் புழங்குகிற இடம், அதில் நுண் கிருமிகள் அல்லது பூக்கள் இருப்பதால் அதில் இருக்கக்கூடிய புழுக்களோ இப்படிலாம் வந்து விட வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் கூட அந்த கிருமிகளால் பக்தர்களுக்கு அல்லது திருக்கோவிலுக்கு எந்த தீங்கும் வந்துவிடக்கூடாது என்கின்ற ஒன்றை தெரிந்து கொண்டுதான் நம்முடைய பெரியவர்கள் சிலைக்கு Abhishekam செய்கிற போது முதலிலே பஞ்சகவ்யத்தை விட்டு Abhishekam செய்து தூய்மையை கடைபிடித்தார்கள். அதற்கு பிறகுதான் Abhishekam செய்து அந்த அபிஷேகத்தை அனைவருக்கும் விநியோகம் செய்வது என்கின்ற ஒன்றை கொண்டு வந்தார்கள். அப்படி இயற்கை வேளாண்மையிலே இயற்கை பூச்சி விரட்டியாக வழங்கக்கூடிய இந்த பஞ்சகவ்யமானது உடம்புக்கும் உள்ளத்திற்கும் பல நன்மைகளை தருவதாக இருக்கிறது. எப்படி நீர் புற தூய்மையை தருகிறதோ அதை போல அகத்தூய்மையை இந்த panjakaviyam தருகிறது. இதை நாம் உட்கொள்ள உட்கொள்ள சரியாக மருத்துவருடைய ஆலோசனைப்படி உட்கொண்டால் பல நோய்களிலிருந்து நம்மை தடுத்து கொள்ளலாம். அப்படி காக்காய் வலிப்பு அல்லது நரம்பு தளர்ச்சி போன்றவற்றை போக்குகிற தன்மையுடையதாக விளங்குகிற அந்த பஞ்சகவ்யத்தை அறிந்துதான் நம்முடைய ஆன்மீக பெரியவர்கள் பழக்க வழக்கத்தில் ஒன்றாக வைத்தார்கள். இதை நாம் சரியாக பயன்படுத்துகிற போது பல நன்மைகள் ஏற்படும். இன்றைக்கும் கூட வீடுகளிலே திருமணம் அல்லது புதுமனை புகுவிழா போன்ற வழிபாடுகளை செய்கிற போது முதலாவதாக panjakaviyam என்கின்ற சுத்தியை செய்து எல்லா பக்கமும் தெளித்து பிறகு வழிபாடு செய்வது என்கின்ற ஒன்றை கொண்டு வந்தார்கள். ஆகவே வெறும் கோமியத்தை வீட்டிலே தெளிப்பது என்பது தவறு. மாறாக பால், தயிர், நெய், கோமயம், சாணம் ஆகிய ஐந்து மங்கள பொருட்களை முறையான விகிதாச்சாரப்படி கலந்து தெளிக்க வேண்டும். அப்படி தெளிக்கிற போது கிருமிகள் நம்மை அணுகாது. ஆகவே ஆன்மீகத்தில் இப்படி அறிவியல்கள் இருக்கின்றன என்கின்ற ஒன்றை சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்பவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.